உங்கள் SUNTVயின் தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சிகள்.
தல தீபாவளி பட்ஜெட் அப்படின்னா எவ்வளவு சொல்வீங்க?
5000.
பட்டாசு டப்பாவே 2500 ரூபா தெரியுமா?
வரும் திங்கட்கிழமை தீபாவளி அன்று காலை 8 மணிக்கு மெகா தொடர் நட்சத்திரங்களின் தலை தீபாவளி.
பட்டாசு ராணியும் மத்தாப்பு ராசாவும் அதுல கூட நாங்க வெடிக்கிறது இல்ல, புஸ்ன்னு போயிடுவோம்ல.
காலை 9 மணிக்கு நட்சத்திர தம்பதியர் பங்கு பெறும் பட்டாசு ராணியும் மத்தாப்பு ராசாவும் கலகலப்பான நிகழ்ச்சி.
பெற்றோர் பார்த்து திருமணம் செய்த வீடுகளில் தான் மணி விழா நடக்கிறது. 60 வருஷம் 50 வருஷம் சந்தோஷமா வாழ்றாங்கன்னா அது இங்கதான், அங்க ஒண்ணும் கிடையாது.
காலை 10 மணிக்கு பேராசிரியர் சாலமன் பாப்பையா தலைமையில் சிந்திக்க வைக்கும் நகைச்சுவை சிறப்பு பட்டிமன்றம்.
பெற்றோர் பார்த்து செய்து வைத்த திருமணம்லாம் தான் அவங்க தான் 60ஆம் கல்யாணம் செஞ்சுக்கிறாங்களாம். இன்றைய இளைஞர்களுக்கு இன்னும் 60 வயசு ஆகலையே.
இன்னைக்கு இருக்கிறத பேச சொன்னா என்னைக்கும் இருக்க பழசுகளை பேசிக்கிட்டு
வந்தேன் வந்தேன் மீண்டும் நானே
கிளப்பிட்டீங்க, பட்டாசு கொளுத்திட்டீங்க, தீபாவளியை கொண்டாடுறோம் இங்கதான்.
பிற்பகல் 2 மணிக்கு இன்பம் பொங்கும் தீபாவளி மெகா தொடர் நட்சத்திரங்களின் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்.
அண்ணா பேன்சி மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
இதே மாதிரி எங்க குடும்பத்துக்குள்ள நாங்களும் நகைச்சுவையாவே பேசிப்போம்.
இரவு 10 மணிக்கு நட்சத்திரங்களின் நகைச்சுவை வெடி சிரிப்பு பட்டாசு.